ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fifth standard first டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி பார்க்கக்கூடிய லெசன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் லெசன். செவன்த் லெசன் நமக்கு என்னவா கொடுத்துருக்காங்க? கடல். கடலை பற்றின ஒரு லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்குண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாங்களா குட்டீஸ்? வாங்க பாருங்க. கடலுடன் தொடர்புடைய சொற்களை கண்டுபிடித்து எழுதுவேன். கடலுடன் தொடர்புடைய சொற்கள்லாம் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். பாருங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து கண்டுபிடிக்கிறீங்களா? பாருங்க, இங்கே சிப்பி இருக்கா, அப்புறம் கடற்கரை, படகு, மீன், வலை, முத்து, மீனவர், நண்டு, இந்த மாதிரி எழுதியிருக்கோம். படகு, நண்டு, கடற்கரை, சிப்பி, வலை, மீன், சங்கு, முத்து, மீனவர். அதை இங்கே வந்து வட்டமிட்டும் காட்டியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, கடல் சார்ந்த ஒத்த ஓசை சொற்களால் நிரப்புவேன் அப்படின்னு. ஒத்த ஓசை அப்படின்னா முடியும் போது சிலை அப்படின்னா வலை, அந்த ஓசை வந்து முடியக்கூடிய ஓசை வந்து ஒரே மாதிரி இருக்கணும். சரிங்களா? பாருங்க, சிற்பி செதுக்குவது சிலை, மீன்கள் பிடிக்க உதவுவது வலை, மலர்களில் இருக்கும் தேன், கடலில் இருக்கும் மீன், ஓங்கி உயர்ந்தது மலை, கடலில் எழுவது அலை, பூக்களை மொய்க்கும் வண்டு, கடலில் இருக்கும் நண்டு, உடலுக்கு தேவை சத்து, உப்பு நீர் கடலில் எடுக்கலாம் முத்து, அச்சம் என்பது நமக்கு இல்லை, ஆழ்கடற்கு ஆழ்கடலிற்கு ஏது எல்லை. இந்த மாதிரி ஒத்த ஓசை சொற்களால் இந்த டேஸை நிரப்பணும். அடுத்து பாருங்க, சொல்லை தொடரில் அமைத்து எழுதுவேன். இங்கே சொற்கள் சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை தொடரில் நம்ம அமைச்சு எழுதணும். பாருங்க, கடல்ன்ற சொல் கொடுத்துருக்காங்களா? நான் கடலில் பெரிய மீன் பிடித்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அள்ளும் பகலும். பாருங்க, பொது தேர்வுக்கு அள்ளும் பகலும் படிப்பேன். அடுத்து சிப்பி, அமுதன் கடற்கரையில் சிப்பி எடுத்தான். அலையோசை, கடலில் அலையோசை கேட்டுக்கொண்டே இருக்கும். இடி முழக்கம், வானில் இடி முழக்கம் கேட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன், வினாக்களுக்கு விடை அளிப்பேன். இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, எவரும் இலர் என்பதன் பொருள். எவரும் இலர் அப்படின்னா யாரும் இல்லை. அதே மாதிரி கடலின் அலைகள் பார்ப்பதற்கு எவ்வாறு காட்சியளிக்கின்றன? எப்படி காட்சியளிக்குது? குதிரைகள் அணிவகுத்து வருவதை போல் காட்சி அளிக்க அளிக்கின்றன. அடுத்து பாருங்க, கடல் வளங்களை பற்றி எழுதுகன்னு கொடுத்துருக்க கேட்டிருக்காங்களா? மீன் வளங்களையும் விலை மதிப்புமிக்க முத்துக்களையும் கொண்டுள்ளதுதான் இந்த கடல் வளம். சரிங்களா? அடுத்து மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல் தான். மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலன்னா பெருங்கடல். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதுல பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. முதல் எழுத்து அள்ளும் அழுப்பும், இதுல ஆ வந்து ஒன்று போல இருக்கா? அதுக்கடுத்து விளைகோள் விளையாடர், இதுல எந்த எழுத்து? வி என்ற எழுத்து. அதுக்கடுத்து என்ன இருக்கு? மழைக்கு மதித்து. இதுல என்ன எழுத்து ஒன்று ஒரே மாதிரி இருக்குன்னா மா. சரிங்களா? இதெல்லாம் அந்த பாடல்ல இருந்து நம்ம ஒன்று போல இருக்கக்கூடிய எழுத்துக்களை எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து மீன் முத்து சிப்பி இடம்பெற்ற பாடல் வரிகளை கண்டறிந்து எழுதுக. இந்த மூன்றுமே இடம்பெற்றுள்ள பாடல் வரிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மகர மீனுலவும் கடலே, விலைக்கொள் முத்தொழிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. சரிங்களா? அடுத்து பாருங்க, கடலின் அலை மற்றும் ஒலியை எதனுடன் ஒப்பிடுகின்றனர்? கடலின் அலையை குதிரை அணிவகுப்பதற்கும் கடலின் ஒலியை இடியின் முழக்கத்தோடும் ஒப்பிடுகின்றன. அடுத்து கடலினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? எண்ணில்லாத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ளது கடல். அப்புறம் கடல் மழை பெய்வதற்கு காரணமாகவும் மழை நீரை சேகரிக்கும் கலனாகவும் விளங்குகின்றது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நாள் குறிப்பை படிப்பேன் கட்டுரையாக எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எங்கள் பள்ளி ஆண்டு விழா, ஆண்டு விழா பற்றின குறிப்புகளை இங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதணும்? கட்டுரையாக எழுதணும். கட்டுரை எழுதணும்னா முன்னுரை முடிவுரையெல்லாம் போட்டு எழுதணும் தானே? அதே மாதிரிதான் பாருங்க, பள்ளி ஆண்டு விழா இங்க இருக்கக்கூடிய குறிப்புகளை படித்து தான் நம்ம இந்த கட்டுரையை எழுதியிருக்கோம். முன்னுரை: எங்கள் பள்ளி ஆண்டு விழா ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இது மாணவர்களின் திறமைகளையும் சாதனைகளையும் வெளியே கொண்டு வருகிறது. இதைத்தான் நம்ம முன்னுரையாக கொடுத்துருக்கோம். அடுத்து பொருளுரைன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி ஆண்டு விழாவில் பலவித கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வு குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இவ்விழாவில் பள்ளியின் வளர்ச்சி மற்றும் பெருமைகளை குறித்து பேசினார்கள். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அது அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இருந்தது. இது வந்து பொருளுரையா கொடுத்துருக்கோம். அடுத்து முடிவுரையில பாருங்க, பள்ளி ஆண்டு விழா என்பது மாணவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பள்ளிக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இந்த மாதிரி முடித்து முடிச்சிடணும். அந்த ஒரு கட்டுரை எழுதுறோம் அப்படின்னா அதோட முடிவுரையும் முன்னுரையும் ஷார்ட்டாக தான் இருக்கணும். அடுத்து பாருங்க, குழந்தைகள் தின விழா அப்படின்னு சொல்லி அதோட குறிப்புகளை கொடுத்துருக்காங்க. அதோட கட்டுரையை பாருங்க. குழந்தைகள் தின விழா அதோட முன்னுரை எப்படி வந்திருக்கு? குழந்தைகள் தினம் ஆண்டுதோறும் நவம்பர் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்தநாளை குறிக்கிறது. அடுத்து பாருங்க, பொருளுரை. குழந்தைகள் மீது அவர் கொண்டிருந்த அன்பையும் நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் அவர்களின் பங்களிப்பையும் போற்றும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இதோட முடிவுரை எப்படி முடிச்சிருக்கோம்? குழந்தைகள் தினம் குழந்தைகள் தினம் என்பது குழந்தைகளின் மகிழ்ச்சியையும் அவர்களின் எதிர்காலத்தையும் கொண்டாடும் விழாவாக கருதப்படுகிறது. சரிங்களா? அப்ப வந்து ஒரு கட்டுரை எழுதணும்னா நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது முன்னுரை, அதுக்குண்டான பொருளுரை, முடிவுரை. முன்னுரையில நம்ம என்ன கண்டென்ட் எழுத போறோமோ அதை ஷார்ட்டாக சொல்லிடணும். பொருளுரையில அதை ப்ரீஃபாக சொல்லணும். முடிவுரையில அந்த கண்டென்ட்டை பற்றின ஷார்ட்டான முடிச்சிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன் கொடு கொடுத்துருக்காங்களா? இங்கே சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து உயிரெழுத்துக்கள் அடிப்படையில் அந்த சொற்களை இணைத்து இணைத்து நம்ம வார்த்தையாக உருவாக்கணும். பாருங்க, ஆ அலை அடை, ஆசை ஆமை, அடுத்து இமை இழு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஈகை ஈடு, அடுத்து உலை உளி, ஊழி ஊர், எடு எலி, ஏழை ஏர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஐவர், அடுத்து ஒரு ஒளி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஓசை ஓர், அடுத்து ஔவை. சரிங்களா? அது வந்து அந்த எழுத்துக்கள்லாம் இதுக்குள்ளேயே இருக்குது. அதை தான் நம்ம இப்போ ஔவைன்னு பார்த்தீங்கன்னா ஔ இங்கே இருக்கா ஔவை. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஔவை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். இந்த மாதிரி எழுத்துக்களை இணைத்து இணைத்து நம்ம ஒரு வார்த்தையாக உருவாக்கணும். அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன். இங்கே கொடுத்துக்கக்கூடிய எழுத்துக்களை சொற்களாக உருவாக்கி அதுக்கடுத்து அதுக்குண்டான தொடரை எழுதணும். இப்போ பாருங்க, பழம், இங்கே பா, இங்கே ழா இருக்குது, இங்கே இம்மு. இந்த மூன்று பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை இணைத்து ஒரு வார்த்தையாக உருவாக்கியாச்சு. அதை வைத்து நம்ம தொடர் எழுதணும். பாருங்க, மரத்தில் பழம் பழுத்திருந்தது. அதே மாதிரி தான் நம்ம இணைக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் இணைத்து நம்ம அதுக்கு உண்டான தொடர் எழுதணும். பாருங்க, காகம், காகம் இரை தேடியது. அடுத்து உரல், அரிசி உரலில் இடிப்பர். மயில், மயில் தோகையை விரித்தது. பாலம், பாலத்தில் ரயில் சென்றது. கனவு, முகிலன் கனவு கண்டான். சரிங்களா? அடுத்து பாருங்க, குறில் நெடில். குறில் நெடில் ஆல்ரெடி தெரியும். குறில்னா குறுகிய ஓசையுடையது, நெடில்னா நீண்ட ஓசையுடைய சொற்கள். பாருங்க, இதுல குறில்ல வந்து என்ன இருக்கு? பலம். நெடில்ல பாலம். இங்கே கல் கால், பல் பால், குடை கூடை, வலி வாளி, நகம் நாகம், படம் பாடம், சட்டை சாட்டை, வனம் வானம், நிலம் நீளம். இங்கே நரை நாரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், மடம் மாடம், தொண்டு தோண்டு, அவல் ஆவல். சரிங்களா? அடுத்து பாருங்க, இரண்டு சொற்களுக்கும் உரிய ஒரே எழுத்தை எழுதுவேன். இந்த ரெண்டு சொற்கள், இங்கே ரெண்டு சொற்கள் இருக்கு, அது ரெண்டு சொற்களுக்கும் இணைத்து ஒரே எழுத்தை எழுதணும்னா அது வந்து ஒரு சொல்லா ஆயிடும். பாருங்க, சோன்னு போட்டோம்னா சோளம் சோறு. அதே மாதிரி போன் போட்டால் இங்கே போர்வை போட்டி. இங்கே கோன் போட்டால் கோடி கோடை. இங்கே தோ போட்டால் தொலைவு தொடக்கம். அதே மாதிரி இங்கே பாருங்க, சோ போட்டால் சொற்கள் சொந்தம். இங்கே மோ போட்டால் மோதிரம் மோர். இங்கே மோ போட்டால் மொச்சை மொட்டை. இங்கே ஆ போட்டால் அறுவை அருங்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைப்பேன் வரைவேன் வண்ணம் தீட்டுவேன். இங்கே நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸை கரெக்டான ஆர்டரில் இணைச்சிட்டு ஒரு படம் வரும். அந்த படத்திற்கு நம்ம வண்ணம் தீட்டி மகிழலாம். அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஒத்த ஓசை அடிப்படையில் பொருந்தாத இணை எது? இப்போ ஒத்த ஓசைன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா? கடைசியில முடியக்கூடிய எழுத்துக்கள் ஒரே ஓசை ஒரே ஓசையில இடம்பெறணும். இங்கே அலைக்கடலே, கருங்கடலே, இது ரெண்டுமே ஒரே ஓசையா இருக்கா? அதே மாதிரி எல்லை களைப்பு, அல்லும் பகலும். ஆனால் பொருந்தாத இணைதாங்க. உறங்காயோ உணதொழியோ இதுவுமே பொருந்துது. ஸோ இங்கே வந்து எல்லை களைப்பு தான், எல்லை களைப்பு தான் மாறி இருக்கு. இப்போ இதோட ஆப்ஷன் வந்து இ தான். இது வந்து ராங், இ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேயா? அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல் தொகுப்பை கண்டறிக. இதுல பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், மன்னன், மீன் தான். இப்போ புரவி, குதிரை, பரினா குதிரையை குறிக்கும். இதுல பாருங்க, முன்னீர், சமுத்திரம், கடல்னா கடலை குறிக்கக்கூடியது. இங்கே ஓசை, சத்தம், ஒலினா சவுண்டை குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஆனால் இது மூணுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மகரம், மன்னன், மீன் இது வந்து ஒரே சொல் தொகுப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து விடுபட்ட இடத்திற்குரிய சொல் எது? கடல் அலைகள் பார்ப்பதற்கு டேஸ் அணிவகுத்து வருவதை போல் காட்சியளிக்கின்றன. நம்ம புக்லேயே இருக்கு, குதிரைகள் அணிவகுத்து வருவதை போல் காட்சியளிக்கின்றன. அடுத்து பாருங்க, கடல் இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம். அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லிற்கான பொருள் எது? இங்க அடிக்கோடிட்ட சொல் பார்த்தீங்கன்னா மகிமை தான். அதோட பொருள் எதுனா பெருமை. மகிமைனா பெருமை. சரிங்களா? அடுத்து பாடலை படித்து விடை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை படிச்சுக்கோங்க. கீழே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை கண்டறிக. முதல் எழுத்து ஒன்று போல் பார்த்தீங்கன்னா இதுல வந்து மா வீன் இருக்கு, இங்கே ஏ கான் இருக்கு, இங்கே சி கான் இருக்கு, இங்கே மா மா. அப்போ முதல் எழுத்து ஒன்று போல் இருக்கக்கூடிய சொற்கள் இடம்பெறக்கூடியது ஆப்ஷன் இ. அடுத்து பார்த்தீங்கன்னா மலையை வயிற்றடக்கம் கடலே என்ற பாடல் வரிக்கான பொருள் எதுங்கிற கடலுக்குள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கின்றது. அதுதான் இந்த பாடல் வரிக்கான பொருள். சரிங்களா? அடுத்து பாருங்க, எண்ணில் என்ற சொல்லின் பொருளை எழுதுக. எண்ணில் அப்படின்னா எண்ணில் அடங்காத, அதுதான் அதோட பொருள். அப்புறம் பாடலில் இடம்பெற்றுள்ள ஒத்த ஓசை சொற்களை எடுத்து எழுதுக. இப்போ ஒத்த ஓசைனா பெருங்கடலே, அலைக்கடலே, கருங்கடலே, இது மூணுமே ஒத்த ஓசையுடைய சொற்கள் தான். அடுத்து கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய வளங்கள் யாவை? மீன் வளங்கள், முத்து, சிப்பி, இதெல்லாம் கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய வளங்கள். அடுத்து சரியானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம், கூற்று ஒன்று, கூற்று இரண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல எது சரியானதோ அதை நம்ம வந்து டிக் செய்யணும். கூற்று ஒண்ணுல என்ன கொடுத்துருக்காங்க? கடலுக்குள் உயர்ந்த மலைகள் உள்ளனன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறுகள் மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பார்த்தோம்? கடல் தான் மழை நீரை சேமித்து வைக்கக்கூடிய பெரிய கலன் அப்படின்னு தானே பார்த்தோம். ஆனா இங்க ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ கூற்று இரண்டு என்பது தவறு. அப்ப எது சரி? கூற்று ஒன்று என்பது சரி. இப்போ அதான் ஆப்ஷன், கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாடலுடன் தொடர்புடைய சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா?
இந்த பாடலை பாருங்க. காடும் மலையும் கடந்து செல்வேன், குட்டை குளங்களை நிரப்பிடுவேன், கடைசியில் கடலில் கலந்துடுவேன். இப்போ நம்ம பா படிச்சிருக்கோம் சின்ன வயசுலலாம், காடும் மலையும் கடந்து செல்வேன். அழ வள்ளியப்பா எழுதின பாடல் வரிகள் தான். அது வந்து என்ன, அது ஆறு தான். கா அதுதான் என்ன செய்யும், காடும் மழையும் கடந்து செல்லும், குட்டை குளங்கள்லாம் நிரப்பிடும். அப்புறம் கடைசியில எங்க வரும், கடல்ல வரும். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க நமக்கு கொடுத்துருக்காங்களா? அதுல அலுப்பு அப்படின்றதுக்கு உண்டான பொருள் என்னன்னா களைப்பு. அதுக்கடுத்து ஒலி அப்படின்னா சத்தம், திரைனா அலை, அள்ளும்னா இரவும். சரிங்களா? இது இதுக்குண்டான பொருள். இந்த ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆ அப்படின்னா நாலு நமக்கு வரணும். இப்போ ஆப்ஷன் ஆல தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, அலுப்பும் இலையோ இலையோ கருங்கடலே இத்தொடரின் பொருள் அப்படின்னா என்னது? கடலுக்கு ஓய்வு என்பதே இல்லை தான். அலுப்பு அப்படின்னா டயர்டே ஆக மாட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறோமா, அது மாதிரி கடலுக்கு ஓய்வு என்பதே இல்லை. இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, பாடலில் விடுபட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து எழு நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாடல் வரிகளில் கொடுத்துருக்காங்க, இடையில ரெண்டு இடம் விடுபட்டு இருக்கு, அதை வந்து நிரப்பலாங்களா? பாருங்க, பொங்கு திரு திரைக்கடல் சாரி பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைத்தாமோ கடலே, எங்கும் உனதொழியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. இப்போ இதில் விடுப விடுபட்ட சொற்கள் எழுதுது நிறைத்தாமோ முழக்கமோ, அது எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஆல இருக்கு. அதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அந்த பத்தியை படிச்சுக்கோங்க, கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. கடலில் அலைகள் எதனால் உருவாகின்றன அப்படின்னா காற்றினால். கடலில் வாழும் உயிரினம் எது அப்படின்னா சுறா. கடலை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும்? இவை அனைத்தும் சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னா மழை பெய்வதற்கு ஆதாரமாக உள்ளது, பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன, கடலடி வளங்களை பாதுகாப்பதற்கு. இப்போ இதெல்லாம் நம்ம பாதுகாத்தாதான் கடலை நம்ம பாதுகாக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, சுனாமி அல்லது ஆழி பே ஆழி பேரலைகள் ஏற்படுவதற்கான காரணம் எதனால சுனாமிலாம் ஏற்படுதுன்னா கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கம் தான். இப்போ பூமிக்கு மேலே நில பூமியில நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வீடுகள்லாம் அதிர்வு ஏற்படுதுல, அதே மாதிரி கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா சுனாமி, ஆழிப்பேரலை இதெல்லாம் உருவாகும். இப்போ இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கடலை பாதுகாப்பதில் நமது கடமை அது, நீங்க எப்படிலாம் கடலை பாதுகாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோடிட்ட இடத்துல நிரப்புங்க. அடுத்து பாருங்க, வட்டங்களை படமாக்கி அது குறித்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க நிறைய வட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதுல அவங்களையும் கப்பல் மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம கப்பலை பத்தி நம்ம எழுதணும். கப்பல் கடலிலே செல்லும், அது அலைகளுக்கு ஏற்ப அசைந்து செல்வது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, இது பட்டம் வரைஞ்சிருக்கோம். பட்டம் பட்டம் வானிலே பறக்கும், காற்றின் திசைக்கேற்ப பட்டம் பறப்பது அழகாக இருக்கும். சரிங்களா? அடுத்து குறிப்புகளை படித்து யார் என கண்டறியலாம் ஆ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்புகளை பாருங்க, இது ரெண்டு, ஒன்று பூனைக்குட்டி, ஒன்று புலி இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு மிருகங்கள் இருக்கு. அது யாருன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? குறுகிய மீசை முடி, நீண்ட வால், கூரிய பற்கள், உடலிலே வரிகள். எதுக்கு இருக்கும்? புலிக்கு இருக்கும். சரிங்களா? அதனால இதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பாருங்க, உடல் முழுவதும் முடி இருக்கும். இதனுடைய முன்கால்கள் கைகள் போல செயல்படும். முன்வாய் நீண்டிருக்கும், வால் இருக்காது. இது என்னது? மனித குரங்கு. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து பாருங்களேன், இப்படி இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் கேட்டிருக்காங்க. எப்படி இருந்தால் என்ன கொடுத்துருக்காங்க? உங்களிடம் எதையும் தரும் மந்திரக்கோள் கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் கேட்டிருக்காங்க. இப்போ மந்திரக்கோள் நம்ம கிட்ட எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்னென்ன செய்யலாம்? சரிங்களா? அதை பாருங்க, என்னிடம் மந்திரக்கோள் இருந்தால் என் நண்பர்களுக்கும் என் உறவினர்களுக்கும் அவர்கள் விரும்பியதை மந்திரக்கோள் மூலம் வர வைத்து அன்பாக பரிசீலிப்பேன் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். நீங்க என்ன செய்வீங்களோ அதை நீங்க இந்த கட்டத்துல எழுதுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, உங்களால் பறக்க முடிந்ததால் நீங்கள் எங்கு செல்வீர்கள், என்ன செய்வீர்கள்? இப்போ பறவைகள்லாம் பறக்கும் போது நமக்கு ஆசையா இருக்கும். அது பாரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆஹாயா பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளால பறக்க முடியாதுல்ல. இன்கேஸ் நம்மளும் பறக்கக்கூடிய சக்தி நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம எங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னால் பறக்க முடிந்தால் பறந்து சென்று இந்த உலகத்தையும் பெரிய பெரிய கடல்களையும் பார்ப்பேன்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். நீங்க என்னென்ன விஷயங்களை பார்ப்பீங்களோ அதை பத்தினதை இந்த கட்டத்துல எழுதுங்க. சரிங்களா குட்டீஸ்? அடுத்து பாருங்க, காற்றுக்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? காற்றுக்கு நம்ம கடிதம் எழுதலாமா? காற்று இல்லாட்டி நாம் என்ன செய்ய முடியாது, உயிர் வாழ முடியாது. சரிங்களா? அப்ப அத்தகைய காற்று ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, மதிப்பு மதிப்பில் அடங்காதது காற்று அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காற்றை பத்தி நம்ம ஒரு கடிதம் எழுதலாம். நீ இல்லாவிட்டால் பூமியில் எந்த உயிரினமும் உயிர் வாழ முடியாது. பஞ்சபூதங்களில் ஒன்றாக நீ இருக்கிறாய். உன் மூலம் பல்வேறு பயன்களை நாங்கள் பெறுகிறோம். இருந்த போதிலும் நாங்கள் உன்னை மாசுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். இந்த மாசுபாட்டை குறைத்து சுத்தமான காற்றை சுவாசிக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? காற்றை மாசுபடுத்தக்கூடாது. நம்மளால முடிஞ்ச இப்ப வந்து எல்லாரையுமே நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா நம்ம வந்து சில கட்டுப்பாட்டோட காற்றை வந்து பயன்படுத்தலாம்ல, மாசுபடுத்தாம. ஒவ்வொருத்தருமே அந்த முடிவை எடுத்தா காற்று மாசுபாட்டை நம்ம குறைக்கலாம். சரிங்களா? அவங்க காற்றை மாசுபடுத்துறாங்க, நம்ம மாசுபடுத்தினாட்டி என்ன அப்படின்னு சொல்லி நம்மளே நமக்குள்ள கொஸ்டின் கேட்கக்கூடாது. நம்மளும் குறைக்கணும், மற்றவர்களையும் குறைக்க வைக்கணும். சரிங்களா? அப்படின்னா தான் காற்று மாசுபடாமல் சுத்தமான பூமியாக இருக்கும். சரிங்களா குட்டீஸ்? ஓகே, இன்னைக்கு நம்ம fifth standard Tamil term புக்கில் என்ன பார்த்துருக்கோம்? செவன்த் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.